சதாசிவம் ஆதிகுரு. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இது ஆதியில் இருந்து இன்று வரை வந்திருக்கிற குரு பரம்பரைக்கு நமஸ்காரம் தெரிவிக்கிற ஸ்லோகம். ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளின் வழியை அனுசரிக்கிற எல்லோரும் சொல்கிற, இதுவரை சொல்லாவிட்டாலும் இனிமேலாவது பிரதிதினமும் இரண்டு வேளையும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். இன்று வரை வந்திருக்கிற குரு என்றால் இன்றைக்கான, அதாவது இந்த நூற்றாண்டில் இப்போது இருக்கிற குரு என்று அர்த்தமில்லை. என்றென்றைக்கும் இந்த குரு பரம்பரையில் குருமார்கள் தொடர்ந்து வருவார்கள். ஆதலால் அன்றன்றைக்கும் அவர்களது சிஷ்யர்களாக இருக்கப் போகிறவர்கள் அவ்வப்போது நேரிலே சாட்சாத்தாய் பார்த்து பேசப்போகிற அந்த எதிர்கால குருவை இன்று வரை வந்திருக்கிற குரு என்று சொல்லி நமஸ்கரிப்பதற்கான ஸ்லோகம் இது என்று புரிந்து கொள்ள வேண்டும். மூலத்தில் இன்று வரை என்று அர்த்தம் கொடுக்கிற வார்த்தை எதுவும் இல்லை. அஸ்மத் ஆச்சாரிய என்றே இருக்கிறது. அப்படியென்றால் நம்முடைய ஆச்சாரியர் என்றுதான் அர்த்தம். சந்தர்ப்பத்தை பொறுத்து அதை நம் காலத்தில் இப்போது நமக்கு உபதேசம் தந்து கொண்டு ஜீவியந்தராக இருக்கிற ஆச்சாரியர் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஆதி மத்திய அந்தம் என்பார்கள். தமிழில் முதல் நடுவு முடிவு. ஆனால் குரு பரம்பரைக்கு முடிவு கிடையாது, அது அமரமானது. அதனால் இங்கே முதல் நடுவு இன்றைய காலமும் இனிமேல் எதிர்காலத்தில் ஒவ்வொரு தலைமுறை காலமும் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த முதல் குரு ஆதிகுரு யார்? சதாசிவன் என்று ஸ்லோகம் சொல்கிறது. நடுகுரு அவர் பெயரில் வந்திருக்கிற சம்பிரதாயஸ்தர்கள்தான் இந்த ஸ்லோகத்தை சொல்லுகிறவர்கள், சொல்ல வேண்டியவர்கள் என்பதால் அவர்தான் இந்த குரு பரம்பரைக்கே நடு நாயகம் என்று சிறப்பு ஸ்தானம் பெற்றவர் என்று தெரிகிறது. ஆச்சாரியாள் என்ற மாத்திரத்தில் நினைக்கப்படுகிற சங்கர பகவத் பாதாச்சாரியாள் தான் அவர். அவர் யாரென்றால் ஆதிகுருவான சதாசிவனின் அவதாரமேதான். சாதாரணமாகச் சொல்லும்போது ஆச்சாரிய சிஷ்யர்களாக நமக்கெல்லாம், அதாவது ஸ்மார்த்தர்கள் அத்வைதிகள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு எல்லாம் ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி என்றே கேள்விப்பட்டிருக்கிறோம். பேசாமல் அசையாமல் எந்த காரியமும் பண்ணாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிற அவரேதான் லோக ஜனங்களிடம் பரம கருணையால் பரம தத்துவத்தை விளக்கி விளக்கி நிறைய பேசி உபதேசித்து ஊர் ஊராகப் போய் பிரச்சாரம் பண்ணி மடங்கள் ஸ்தாபித்து முதலான அநேக காரியங்களை சாதித்து சனாதன தர்மத்தை நன்றாக ஸ்திரப்படுத்தி தருவதற்காக ஆச்சாரியாளாக அவதரித்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே ஸ்லோகத்தில் தட்சிணாமூர்த்தி என்ற பெயரை சொல்லியிருக்கவில்லை, சதாசிவன் என்றே இருக்கிறது. சதாசிவ சமாரம்பாம், சதாசிவனில் அழகாக ஆரம்பித்து என்றே ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது.
ஏனென்றால் தட்சிணாமூர்த்தி என்றால் அவர் மட்டும் யார்? சிவன்தானே. சிவனுக்கு அநேக ரூபங்கள். நரசிம்ஹமூர்த்தி என்கிறோம், ராமச்சந்திரமூர்த்தி என்கிறோம், கிருஷ்ணர், ஹயக்ரீவர், இப்படி பல பேர் சொல்கிறோம். அவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணுவின் ரூப பேதங்கள் தானே. அப்படியே தட்சிணாமூர்த்தி, நடராஜா, பிக்ஷாடனர், பைரவர் என்றெல்லாம் சொல்கிற பல சுவாமிகளும் சிவனுடைய பலவிதமான ரூபங்கள்தான். அஷ்டநாமங்கள் மகாதேவன். மகாவிஷ்ணு மாதிரி மகாசிவன் என்பது இல்லை. மகா சிவராத்திரி என்பதில் முழு வார்த்தைக்குமே மகா என்பது அடைமொழி, சிவ என்பதற்கு மட்டும் இல்லை. பிரதி மாசமும் வருகிற தேய்பிறை சதுர்த்தி இரவுக்கு சிவராத்திரி என்று பெயர். மாச சிவராத்திரி என்று சொல்வது. இப்படி வரும் 12 சிவராத்திரிகளில் எது மகிமை மிக்கதாக இருக்கிறதோ அந்த மாசி சிவராத்திரிக்கு அதன் மகிமையை காட்டி மகா சிவராத்திரி என்று பெயர் கொடுத்திருக்கிறது. அப்படியானால் சிவனுக்கு மகிமை கிடையாதோ? அவன் மகா பட்டத்துக்கு யோகியன், தகுதி பெற்றவன் இல்லையோ என்று நினைத்துவிடக்கூடாது. மகாசிவன் என்று பேர் இல்லாவிட்டாலும் மகான் என்றே அவனுக்குத்தான் நாமா சொல்லியிருக்கிறது. சிவநாமாக்களில் ரொம்ப உசந்ததாக 8 உண்டு. அதிலே முடிவான நாமா மகான்தான். பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, ருத்ரன், உக்ரன், பீமன், மகான் என்று இப்படி அஷ்டநாமா, சகஸ்ரநாமம், திரிசதி, அஷ்டோத்தர சத அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடித்து முடிவிலே இந்த 8 பெயர்களை பவாய தேவாய நம, சர்வாய தேவாய நம, ஈசானாய தேவாய நம, பசுபதையே தேவாய நம, ருத்ராய தேவாய நம, உக்ராய தேவாய நம, பீமாய தேவாய நம, மகதே தேவாய நம என்று இந்த ஆர்டரில் சொல்லி அர்ச்சித்துவிட்டு அப்புறமே தூப தீப நைவேத்தியம் என்று போகிறதுதான் தொன்று தொட்டு வந்திருக்கிற பூஜா விதி. முதல் வேற்றுமையில் மகான் என்பதாக இருக்கிற பெயர் நாலாம் வேற்றுமையில் மகானுக்கு நமஸ்காரம் என்று வரும்போது மகதே நமஹா என்று வருகிறது. மகதே தேவாய நமஹா என்று தேவசப்தம் சேர்த்து கொள்ள வேண்டும். 8 பேர்களில் ஒவ்வொன்றுக்கும் பவாய தேவாய, சர்வாய தேவாய என்று தேவசப்தம் சேர்த்து சொல்லிக்கொண்டே போய் கடைசியில் மகதே தேவாய என்று பூர்த்தி பண்ண வேண்டும். அந்த விசேஷத்தால் தான் மகாதேவன் என்றே சிவனுக்கு பிரசித்தமாக நாமா இருக்கிறது. இந்த அஷ்டநாமாக்களில் ஒரு விசேஷம் வேடிக்கை. அம்பாளுக்கு லகுவாக எளிதாக அர்ச்சனை பண்ண வேண்டுமா? அதற்கும் இந்த நாமாக்களில் ஒவ்வொன்றையும் சொல்லி அந்த பெயர்க்காரருடைய பத்னிக்கு நமஸ்காரம் என்று அர்ச்சித்து விட்டால் போதும். பவஸ்ய தேவஸ்ய பத்னியை நமக, சர்வஸ்ய தேவஸ்ய பத்னியே நமக, தேவஸ்ய பத்னியே நமக என்று முடித்துவிட வேண்டும். மகான் என்ற முதல் வேற்றுமை பேர் மகானுடைய பத்னி என்று ஆறாம் வேற்றுமையில் வரும்போது மகத என்று ஆகும். சேர்த்துச் சொல்கிற போது மகதா என்பது மகதோ என்று ஆகும். இப்படியே சுப்பிரமணியர் விக்னேஸ்வரர்களுக்கு இந்த அஷ்டநாமாக்காரரின் பிள்ளை என்று சொல்லியே சம்ஷிப்தமாக சுருக்கமாக அர்ச்சனை பண்ணிவிடலாம். பவஸ்ய தேவஸ்ய புத்திராய நம என்று ஆரம்பித்து மகதோ தேவஸ்ய புத்திராய நம என்று முடிப்பது. புத்திராய என்பதற்கு பதில் சுனவே என்று சொல்வதும் உண்டு. சுனு என்றால் புத்திரன்தான். வேடிக்கை என்று எதை சொன்னேன் என்றால், வள்ளி இருக்கிறாள், தேவசேனை இருக்கிறாள், விக்னேஸ்வர பத்னிகளாக சித்தி புத்திகள் இருக்கிறார்கள், வல்லபை என்று வேறு ஒருத்தி இருக்கிறாள். இவர்களுக்கும் அர்ச்சனை பண்ணணும் என்று ஆசை இருந்தால் அவர்களுக்கு வேறே பெயர் எதுவும் தெரியவில்லையே. லட்சக்கணக்கான மேஜர் மைனர் புராண கிரந்தங்களை கிளறினால் அவர்களுக்கும் அஷ்டோத்தரம் அகப்படலாம். ஆனால் அதற்கெல்லாம் நமக்கு எங்கே பொழுது இருக்கிறது? இங்கேதான் அஷ்டோத்தர சதத்துக்கு பதில் இந்த அஷ்டநாமாக்களே அஷ்டோத்தம அஷ்ட உத்தம நாமாக்களே கை கொடுக்கின்றன. பவதேவனுடைய பிள்ளையின் பத்னிக்கு நமஸ்காரம், சர்வதேவனுடைய பிள்ளையின் பத்னிக்கு நமஸ்காரம் என்று அர்த்தம் கொடுக்கும்படியான பவஸ்ய தேவஸ்ய புத்திரஸ்ய பத்னியே நமக என்று ஆரம்பித்து மகதோ தேவஸ்ய புத்திரஸ்ய பத்னியே நமக என்று முடித்து நம்முடைய ஆசையை பூர்த்தி பண்ணி கொண்டு விடலாம். மகாலிங்கம் மகேஸ்வரன் ஆகக்கூடி சிவன் மகாதேவனாக பூர்த்தி ஸ்தானத்தில் வருகிறான். மகாதேவன் என்கிற மாதிரியே மகாலிங்கம் என்றும் மகேஸ்வரன் என்றும் அவனை சொல்கிறோம். ஆனாலும் விஷ்ணு மகாவிஷ்ணு மாதிரி சிவன் மகாசிவன் இல்லை. ஏன் இப்படி? தேவர்களிலெல்லாம் பெரியவனானதால் மகாதேவன், பெருமை மகிமை வாய்ந்த லிங்க ரூபமானதால் மகாலிங்கம். லிங்கம் என்றால் அடையாளம், அறிகுறி என்று அர்த்தம். பரபிரம்மத்துக்கு இருக்கப்பட்ட அடையாளங்கள்தான் அத்தனை தேவதா ரூபங்களுமே. அவற்றுக்கு உள்ளே முதல் ஸ்தானத்தில் இருக்கிற மகிமை லிங்கம் என்றே சொல்லப்படுகிற மூர்த்திக்குத்தான். எப்படி மூர்த்தி என்றேன்? கண், மூக்கு, காது, சரீரம் என்று உள்ள மூர்த்தியாகவா இருக்கிறது நாம் பார்க்கிற சிவலிங்கம்? அப்படி பார்த்தால் அமூர்த்திதான், அரூபம்தான். ஆனாலும் வெறும் வெட்டவெளியா, எம்டி ஸ்பேஸா? அப்படியும் இல்லை. காஸ்மாஸ் என்கிற பிரபஞ்ச மாதிரியே ஓவலாக நீள்வட்டமாக சகல சிருஷ்டிக்கும் அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு பிம்பமாகவும் அது இருக்கிறது. விஷயஜர்கள் சகுணம் நிர்குணம் இரண்டும் சேர்ந்தது, சகலம் நிஷ்களம் இரண்டும் சேர்ந்தது என்று அதற்கு பெரிய மகிமை சொல்வார்கள். அருவுருவம் என்று தமிழில் சொல்வது. இப்படி அருவ உருவங்களாக ஒருத்தனே ஒரு சேர இருப்பதில் அத்வைத துவைத தத்துவங்கள் அத்தனையும் அடக்கம். அதாவது சகல தத்துவமும் தத்வாதீதமும் தத்துவத்திற்கு அப்பாற்பட்டது எல்லாமுமே அடக்கம். அதனால்தான் மகத்தான அடையாளம், மகிமை வாய்ந்த அறிகுறி என்று போற்றி மகாலிங்கம் என்பது.
மகேஸ்வரன் என்று ஏன் சொல்வது என்றால், ஈஸ்வரன் என்ற பதத்துக்கு ஆட்சி செலுத்தும் சக்திமானான தலைவன் என்று அர்த்தம். ஈச் என்ற தாதுவுக்கு ரூல் பண்ணுவது, உடைமை படைத்திருப்பது என்று அர்த்தம். இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தன் உடைமையாகக் கொண்டு அதன் மீது ஆதிக்க சக்தி காட்டி ஆள்கிற மகத்தான காரியத்தை பண்ணுகிறவனே ஈஸ்வரன். மகத்தான காரியம் பண்ணுவதால் மகேஸ்வரன். ஐந்தொழில், பஞ்சகிருத்தியம், தமிழில் ஐந்தொழில் என்று சொல்வார்கள். எல்லோருக்கும் தெரிந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்ற முத்தொழில். பிரம்மஸ்வரூபத்தை மாயையால் மறைத்து இந்த முத்தொழிலுக்கும் இடம் உண்டாக்குவதான திரோதானம் என்று நாலாவது தொழில். திரோதானம் என்றால் மறைப்பது. பிரம்மஸ்வரூபத்தை, அதாவது நம்முடைய நிஜஸ்வரூபமேயான ஆத்மஸ்வரூபத்தை மறைத்து ஜீவ ஜகத்துக்களை உண்டாக்கி சிருஷ்டி ஸ்திதி லயத்துக்கு இடம் கொடுக்கிற ஜகத் வியாபாரமான மகா காரியத்தை செய்யும் மகா மாயையே திரோதானம். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்யும் அதிகாரி தேவதைகளாக பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் இருக்கிறது போல திரோதானத்துக்கு இருக்கும் அதிகாரிக்கே சைவ சாக்த ஆகமங்களில் ஈஸ்வரன் என்று பெயர். மகா மாயை என்றே சொல்லும்படியாக அகிலாண்டங்களையும் மாயையிலே கட்டி போட்டு ஆள்கிறதால் அந்த ஈஸ்வரனுக்கு மகாபட்டம் கொடுத்து மகேஸ்வரன் என்பார்கள். சிவசம்பந்தமில்லாத பிரம்ம விஷ்ணுக்களுக்கு 5இல் 2 தொழில்கள், பாக்கி மூன்றும் சிவனில் ஆவிர்பவித்த 3 பேர்களின் வசத்தில் இருக்கிறது. சம்ஹாரம் தொழில் ருத்ரன் என்ற சைவமூர்த்தியின் வசம், திரோதான தொழில் ஈஸ்வரன் என்ற சைவமூர்த்தி வசம். இன்னும் ஒன்று மிஞ்சுகிறது. ஐந்தாவதான அந்த தொழில்தான் உச்சமானது. அது என்ன என்றால் அனுக்கிரகம் என்பது. தமிழில் சொல்லும்போது ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று முடிக்கிற அருளல்தான் அனுகிரகம். இரண்டு தினுசான அனுகிரகம். அடிமட்டத்திலே இந்த மாயாலோகத்திலே ஒரு ஜீவனை பிணைந்து வைத்திருக்கும் போது செய்வது ஒரு அனுகிரகம். அது என்ன என்றால் லோக வாழ்க்கை நடத்த அனுகூலமாக ஒரு உடம்பு, இந்திரியங்கள், லோகம் என்கிற அனுபோகஸ்தானம், இதிலே பெறுகிற போகங்கள் என்ற நாளை அனுகிரகித்திருப்பதுதான். இந்த நாளை முறையே தனு கரணம் புவனம் போகம் என்று சொல்வது. மாயா பிரபஞ்ச வாழ்க்கையான நாளை தருவதா ஒரு அனுகிரகம் என்று கேட்பீர்களானால் என்ன பதில் சொல்வார்கள் என்றால், கர்மா என்று ஒன்று எப்படியோ ஜீவனுக்கு சம்பவித்து விட்டது, அதற்கப்புறம் அதை கழித்தாகணுமே, இதை எப்படி சாதிப்பது? இந்த லோகத்திலேயே சத்கர்மா சாதனை பண்ணித்தானே கழிக்க வேண்டும். மாயா பிரபஞ்சத்தில் இருந்து விடுபடுவதற்கும் சாதனை பண்ணுவதற்காக உடம்பு, இந்திரியம், ஜகத் என்ற ஒரு வாழுமிடமும் சாதனை செய்வதற்காகவே உயிர் வாழும் பொருட்டு அவசியமான போகங்கள் ஆகியவை இருந்தால்தானே முடியும்.
பிரகிருத ஜீவிதத்திலே நிகழ்பிறவியிலே ஒரு ஜீவன் தன்னுடைய பூர்வ கர்மாவை தீர்த்து கொள்வதற்காகத்தான் இந்த நாளை பரமாத்மா கொடுத்திருக்கிறான் என்று புரிந்து கொள்ளு. புரிந்து கொண்டு இந்த நாளையே கர்ம நாசத்துக்கு உபாயமாக்கிக் கொண்டாயானால் இதுகளும் அனுகிரகத்தை சேர்ந்தவைதான் என்று தெரிந்து கொள்ளுவாய் என்று இப்படி பதில் சொல்வார்கள். என்ன சொன்னாலும் இது அடிநிலை அனுகிரகம்தான். நம்மில் ரொம்ப பேருக்கு தனு கரண புவன போகங்களை அனுகிரக விஷயங்களாக எடுத்துக்கொண்டு சம்சாரத்தில் இருந்து கடைத்தேற இதுகளை உபாயமாக்கிக் கொள்ளாமல் இதுகளைக் கொண்டே கர்மாவை இன்னும் ஜாஸ்தியாக்கிக் கொண்டு சம்சாரத்தில் மேலும் மேலும் புதைந்துதான் போகிறோம். ஆதலால் இதை பூரணமாக அனுகிரகம் என்று சர்டிஃபை பண்ண முடியவில்லை. இந்த அடிநிலை அனுகிரகம் மாதிரி இல்லாமல் உச்ச நிலையாக ஒரு அனுகிரகம் உண்டு. அதுதான் ஒருத்தனை சம்சாரத்தில் இருந்து கடைத்தேற்றி மோட்சத்தை அளிப்பது. அதற்கு மேலே ஒரு அனுகிரகம் கிடையாது. மீளவே முடியாத புதை சேற்றில் இருந்து பரமாத்மா நம்மை தூக்கிவிட்டு அமிர்த நிலையில் சாஸ்வதமாக இருத்துகிற அந்த அனுகிரகத்தில்தான் அவனுடைய பிரேமையும் கருணையும் அதன் உச்சஸ்தானத்தை தொடுகிறது. பஞ்சகிருத்தியத்தில் ஐந்தாவதான உச்சமான சங்கீதத்தில் ரொம்ப உச்சஸ்வரம் தாரஸ்தாயி பஞ்சமம் என்று பிடிப்பார்கள். அப்படி பஞ்சகிருத்தியத்தில் பஞ்சமமான ஐந்தாவதான மோட்ச பிரதானம் என்கிற அனுகிரகத்தை செய்யும் சைவ மூர்த்திக்கே சதாசிவன் என்று பெயர். சிவனுக்கு மட்டும் சதா அடைமொழி. அந்த சதாசிவனை பற்றி சொல்லலாம் என்றுதான் ஆரம்பித்தேன். சதாசிவ சமாரம்பாம் என்று குரு பரம்பரை ஆரம்பிப்பதை சொல்லி ஆரம்பித்தேன். மகாவிஷ்ணு மாதிரி மகாசிவன் இல்லை, சதாசிவன்தான். மகாசிவன் இல்லை என்று குறைபட்டுக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் சதாசிவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது. யூனிக்னஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட தனித்தன்மை. மகாவுக்கு இல்லாததாக சதாவுக்கு மட்டுமே உள்ள யூனிக்னஸ். விஷ்ணுவுக்கு மாத்திரம் என்றில்லாமல் இன்னும் அநேக தெய்வங்களுக்கும் மகா அடைமொழி உண்டு. தாயார் லக்ஷ்மியையே மகாலட்சுமி மகாலட்சுமி என்றுதானே சொல்கிறோம். துர்காதேவி சண்டிகை என்று இருக்கிற அம்பாள்களுக்கும் ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபம் உண்டு. மகிஷாசுர வதம் செய்தது அந்த மகாலட்சுமி துர்க்கைதான். மகாகாளி மகா சரஸ்வதி என்று இன்னும் இரு மகாபட்டம் பெற்ற தேவிகளாகவும் அவளுக்கு ரூபம் உண்டு. மகா கணபதி இருக்கிறார், மகா சாஸ்தா இருக்கிறார், மாசாத்தான் என்பார்கள். சுப்பிரமணிய சுவாமிக்கும் மகாசேனன் என்ற ஒரு மகா பெயர் இருக்கிறது. மகா சிவன் இல்லாவிட்டாலும் சிவமூர்த்திகள் சம்பந்தமாகவே மகாதேவன், மகாலிங்கம், மகேஸ்வரன் இத்தியாதி இருப்பதையும் சொன்னேன். ஆனால் சதா மட்டும் யுனிக்காக சிவநாமா ஒன்றோடுதான் சேர்ந்து சதாசிவன் என்றே இருக்கிறது. வேறே எந்த சுவாமி பேருக்காவது சதா அடைமொழி இருக்கிறதா? சதா விஷ்ணு உண்டா? சதா ராமன்? ராமன் பேர் இத்தனை அடைமொழிகளுடன் தான் சேர்கிறது என்று கணக்கு வழக்கு சொல்ல முடியாமல் எத்தனையோ ராம பெயர்கள் இருக்கின்றன. கணபதிராமன், ராமசுப்பிரமணியன், சிவராமன், வேதராமன், கேவல்ராமன், ஆனந்தராமன், சாந்தாராம், ராமலட்சுமி என்றே கூட ஆயாராம், கயாராம், ஏகப்பட்ட ஒட்டு போட்டுக்கொண்டு அந்த ராமச்சந்திரமூர்த்திக்கு பெயர்கள் இருக்கின்றன. ஆனாலும் சதாராமன் என்று பெயர் காணோம்.